சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
என்ன மேடம், கிளாஸுக்கு போகாம இங்கே உட்காந்துருக்கீங்க?
அதெல்லாம் பரவு போய்கிடலாம். ஐயோ, எனக்கு இன்னைக்கு மேக்ஸ் கிளாஸு, சரியான தலைவலி. அதான் எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன்.
பாரு, உங்க அம்மா எல்லாம் கஷ்டப்பட்டு பணம் கட்டி நம்ம புள்ள காலேஜுக்கு படிக்க போயிருக்கான்னு நினச்சிட்டு இருக்காவ வீட்டில். நீ என்னடான்னா என்கிட்ட பேசிட்டு இருக்கா.
ஹம், உங்கள் வீட்லேயும் பணத்தை கட்டி படிடா மகனேன்னு சொல்லி அனுப்புனா நீ இங்கே ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றிட்டு கிடக்கா ஏன்டா?
என்ன செய்ய, படிப்பு ஏற மண்டைக்கு காதல் வலையில மாட்டிக்கிட்டேன்.
எப்பாடா, காதல் வலையில மாட்டிக்கிட்டாராமே. நான் ஒன்றும் வலை விரிச்சு இப்படிப்பட்டவன் வேணும்னு உட்காந்துருக்கலப்பா.
நான் தான் நான் தான் இப்படி வலைய விரிச்சு காத்து கடந்தேன்ப்பா ரொம்ப வருஷமா. நீ பேசாம வருவ, கிளாஸ்க்கு போவ, திரும்ப வீட்டுக்கு போவ, நீ கண்டுக்கிடவே மாட்ட. என்ன மட்டும் இல்லை, யாரையுமே கண்டுக்கிட மாட்ட. பஸ்ல ஏறுவ, பேசாம போயிருவ. எப்படிரா இப்படி பட்டவகிட்ட பேசுறதுன்னு ரொம்ப நாள் பயந்துட்டு இருந்தேன். ஒரு வழியா அவளுக்கே என்ன பிடிச்சிட்டு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், எங்கள் வீட்டிலலாம் என்னை ரொம்ப நல்ல பிள்ளையா வளர்த்தாங்க. யார்கிட்டயும் பேசக்கூடாது, யார் வந்து பார்த்தாலும் திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாவ தெரியுமா? அதான் நான் யாரையுமே பார்க்க மாட்டேன். ஆனால் இந்த முகரக்கட்டையை மட்டும் பார்த்து பேசி எப்படி தான் பழகி லவ் எல்லாம் பண்ணுறனோ எனக்கே தெரியலப்பா.
அது வந்து ஐயா மொக ராசி எப்படி, ஐயா வந்து பொண்ணுங்களை பார்க்கறாருனாவே அப்படியே வசியம் பண்ணி இழுத்துருவாரு.
ஏன் பார்ட் டைமில் வசியம் வைப்பது எப்படின்னு கிளாஸ் போயிட்டு இருக்கே என்ன?
அஹ், அஹ், எனக்கு இங்க இருந்த பாடத்தை படிக்கவே முடிய மாட்டேக்கு. இதுல வேற எக்ஸ்ட்ரா கோர்ஸ் எல்லாம் போய் வேற வசியம் வைக்கிறவ ஆளப்பாரு.
<laughs> அதானே பார்த்தேன், நீயே சரியான மக்கு பையன்.
ஆமா மேடம், அப்படியே படிச்சு படிச்சு கோல்டு மெடல் வாங்கிட்டாவ.
ஐயப்பா.
போக முடியாது.
அப்போ போகாத, இங்கேயே கடை.
ஏன் இப்ப நீ எங்க போறா?
பசிக்கல, போய் கேன்டீனில் ரெண்டு பப்ஸ் வாங்கி சாப்பிட்டு வரட்டா?
நான் வரும்போது தானே ஒரு ஜூஸ் பாட்டில வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். பிறவு அதுக்குள்ள பசிக்கா உனக்கு?
ஆமாம், காலையில் கொஞ்சம் தான் சாப்பாடு சாப்பிட்டு வந்தேன். இங்கே வந்து ஒரு ஜூஸ் தான் குடிச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பப்ஸு சாப்பிட்டா பசி அடங்கிரும்ல.
எம்மா தாயே, நீ காலேஜ் வந்ததே ஒம்பது மணி, இப்போ பதினோரு மணி தான் ஆகுது. ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ள ஒரு ஜூஸ் உள்ள போயிட்டு இப்போ பப்ஸ் வேற கேக்கு. சரிதான்.
இப்படி சாப்பிட்றதெல்லாம் கொறி போடாத, அப்புறம் நான் சாப்பிட்றதெல்லாம் உடம்புலயே சேராது.
எம்மா எம்மா, நீ நல்லா சாப்பிடுமா, நான் உன்னை ஒன்றுமே சொல்லலை. சரி, உனக்கு பப்ஸ் வேணுமோ? நான் என் ஃப்ரெண்டை வாங்கிட்டு வர சொல்லட்டா?
வேண்டாம் வேண்டாம், நானே வாங்கிடுயேன்.
அப்படியா? சரி போ. கேன்டீன்ல தான் உங்க மேக்ஸ் சார் நின்றுட்டு இருப்பாரு. கிளாஸை கட்டடிச்சுட்டு பப்ஸா வாங்கி தரேன்னு மண்டை மேலேயே நாலு கொட்டுவாரு, வாங்கிக்க.
ஐயையா, நீயே வாங்கி தர சொல்லலாம் உன் ஃப்ரெண்டை. அவர் வேற பார்த்தாருன்னா அவ்வளோதான், ஏதாவது ஏசிட்டு இருப்பாரு.
<laughs> அப்படி வா வலிக்கு. மாப்பிள்ளை இங்க கொஞ்சம் வாயா.
சொல்லுல, கிளாஸ்க்கு போவோமா?
இல்ல, இப்பயே கிளாஸுக்கு போய் என்ன பண்ண போற? எப்படி நீ போய் பாடத்தையே கவனிக்க போற? தூங்கி தான் வழிய போற. எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணல.
மாப்பிள, எலி என்னைக்கு காயுது? எலி புழுக்க ஏன் மாப்பிள சேர்ந்து காயணும்? நீயும் உன் ஆள்கிட்ட கடலை போடியதுக்கு இங்க இருக்கா. நான் தனியா எவ்வளவு நேரம் தான் நிக்கிறது சொல்லு?
இல்ல, நண்பனுக்காக இதை கூட செய்ய மாட்டியா?
செஞ்சு தொலைகிறேன்.
கொஞ்சம் கேன்டீன்ல போய் ஒரு ரெண்டு பப்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து தந்தேன்னா நல்லா இருக்கும்.
ஆ, ரெண்டு பப்ஸ் போதுமா உங்களுக்கு? வேற ஏதாவது வேணும்னா அதையும் சொல்லிருங்கப்பா. நான் திரும்ப வந்து கொடுத்தோன்னே திரும்ப ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லாதீங்க, என்னால முடியாது.
நான் என்ன எனக்காகவா சொல்லியே? கேன்டீன்ல போனா அழகழகா பிள்ளைகள் இருக்கும், நீ அப்படியே பிள்ளைகளை பார்த்துட்டே வாங்கிட்டு வரலாம்ல, அதுக்காக தானே சொல்லியே.
எப்பா எப்பா, உனக்கு ரெண்டு பப்ஸ்னாலும் நான் சேர்த்து வாங்கிட்டு வரேன். அதுக்காக இப்படியெல்லாம் பேசாத, போயிட்டு வாரேன்.
பாவம்ல அந்த அண்ணன், நீ என்கிட்ட பேசணுங்கிறதுக்காக இங்க இருக்கா. அவிய பாவம்லாம் தனியாவே எவ்வளோ நேரம் தான் நிப்பாவ.
அதெல்லாம் அவன் நிப்பான். நண்பனுக்காக இதை கூட பண்ண மாட்டானா என்ன?
இவ்வளோ அந்த அண்ணன்கிட்ட சொல்லியதுக்கு நீயே போய் வாங்கிட்டு வந்து தர வேண்டியதானல எருமை மாடு.
போலாம் தான். என் தங்கக்குட்டியே என் கூட கொஞ்ச நேரம் தான் உட்காந்து பேசுது, கிளாஸ்க்கு போயிடும். பிறகு நான் எப்படி பார்க்க? ஒரு நாளைக்கே கொஞ்ச நேரம் தானே நீ என் கூட இருக்கா? உன்னை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட நான் ஓடி வந்து உன்னை பார்த்துருவேன். சரியா? எப்பவும்.
ஏன் அப்படி? என்ன என்ன அவ்வளோ பிடிக்குமா?
ஆமாம், இந்த உலகத்திலேயே உன்னை பிடிச்ச அளவுக்கு வேற யாரையும் பிடிக்காது. லவ் you தங்கமயிலு.
உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அத பாட்டு சொல்லிப்புட்டேன். நீயும் தொட நானும் தொட நாலு வகை கூச்சம் விட அட்டை போல ஒட்டி இருக்கேன்.
இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஊதக்காத்தில் வஞ்சி மாது ஒத்தையிலே வாடும் போது போர்வை போல பொத்தி அணைப்பே.
வாங்க சார், வணக்கம். யாருக்கு ஃபோட்டோ எடுக்கணும், எந்த மாதிரி எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணே வணக்கம். உங்க பின்னாடி நிற்கிறாள்ல, அது என் தங்கச்சி. எங்க மாப்பிள்ளை வந்துட்டு இருக்காவ. அவிய ரெண்டு பேரையும் கல்யாணத்துக்கு கட் அவுட்ல வைக்கிற மாதிரி போட்டோ எடுத்து கொடுங்க. என்ன, ரெண்டு பேர்த்துக்கும் இந்த மாசத்துல கல்யாணம் நடக்க போகுது.
அப்படிங்களா, கல்யாணம் நடக்க போதா? ரொம்ப சந்தோஷம்.
நன்றிண்ணே. மாப்பிள்ளை வந்தோடனே கூப்பிடட்டுமா?
ஆ சரிங்க சார், நான் அந்த ரூம்ல இருக்கேன். உங்க மாப்பிள்ளை வந்தோடனே என்னை கூப்பிடுங்க, நான் வாரேன்.
லித்தியா நின்னுக்க, மாப்பிள்ளை இப்ப வந்துருவாவ.
கண்டிப்பாக இப்படி எடுத்தே தான் ஆகணுமா கட் அவுட்டுக்கு?
ஆமாம்மா, கட் அவுட்ல போட்டோ பிறவு வைக்கணும்ல. விசேஷத்துக்கு வரவியெல்லாம் எந்த வீட்டு கல்யாணத்துக்கு வந்தோன்னு குழம்பிடக்கூடாதுல்ல. இப்போ ஒரே தெருவில் பாரு, நாலு மண்டபம் இருக்கு. நாலு மண்டபத்துலயும் ஒவ்வொரு கல்யாணம் நடக்கும். விசேஷத்துக்கு வரவியெல்லாம் தெளிவா பார்த்து வரணும்னா மாப்பிள்ளை பொண்ணு போட்டோவை போட்டாதானே பார்த்து வருவாவ.
ம் சரிண்ணா.
ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நின்னுக்க என்னம்மா, டிராஃபிக்ல அதான் லேட் ஆயிட்டு போல. மாப்பிள்ளை இப்பதான் கூப்பிட்டாவ, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்னு தான் சொன்னாவ.
ஹ, அஞ்சு நிமிஷம் என்ன, அஞ்சு மணி நேரம்னாலும் நான் வெயிட் பண்ண ரெடி தான். என்ன செய்ய, நாங்கள் இது வரைக்கும் ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கோம், வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம்னு உனக்கு தெரியாதுல்ல, அதனால இப்படியெல்லாம் ஒரு ஆக்டிங் கொடுத்தேன்.
ஹலோ மச்சான், எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மாப்பிள்ளை, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேன் மச்சான். மன்னிச்சுக்கிடுங்க, சீக்கிரம் வரணும்னு தான் நினைச்சேன். வர வழியில கொஞ்சம் டிராஃபிக் ஆயிட்டு அதான் வர முடியல. நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோ? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, நாங்கள் இவ்வளோ நேரம் வெளியே தான் நின்றுட்டு இருந்தோம். நீங்க ஃபோன் போட்டு எல்லாம் பக்கத்துல வந்துட்டேன்னு அதான் நாங்கள் உள்ள வந்தோம். ஆமா, என்ன நீங்களும் என் தங்கச்சியும் ஒரே மேட்சுக்கு மேட்ச் ட்ரெஸ்ஸா இருக்கு பாருப்பா. <laughs> அதானே, நீங்க சொல்லி தான் நான் அவங்களையே பாக்குறேன். ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருக்கோம். என்ன மாப்பிள்ள நீங்க கல்யாணம் ஆக போது அவங்க இவங்கன்னு மரியாதைலாம் கொடுத்துட்டு இருக்கிய? அது கொஞ்சம் அப்படிதான் மச்சான். நான் அன்னைக்கு உங்க தங்கச்சி பூ வைக்கும் போது பார்த்ததோட சரி, பிறகு நான் பார்க்கவே இல்லையா. இன்னைக்கு தானே பார்க்கேன். போக போக நல்லா பேசி பழகிடுவேன். நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. என் தங்கச்சியும் இப்படிலாம் நீங்க மரியாதையா பேசுறீங்களேன்னு எனக்கு சிரிப்பு தான் வருது போங்க.
எரும மாடு எப்படி நடிக்கிறான் பாரு, பூ வச்சதுக்கு பிறகு என்னை பார்க்கவே இல்லையாம். வரட்டு.
அண்ணே, கேமராமேன் அண்ணே, மாப்பிள்ளை வந்துட்டாவ, கொஞ்சம் போட்டோ எடுக்க வாரியலா?
ஆ என்ன வந்துட்டேன் சார். போட்டோ எடுக்கலாமா சார்?
ஆ எடுக்கலாம் அண்ணே.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு சார் சொன்னாவ. வாழ்த்துக்கள் தம்பி. பாப்பா உங்களுக்கும் வாழ்த்துக்கள்மா.
தேங்க்ஸ்ண்ணே.
தேங்க்ஸ்ண்ணே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, லைட்டா ஸ்மைல் பண்ணுங்க சார். நீங்க கொஞ்சம் அவங்க பக்கத்துல போய் நில்லுங்க, கொஞ்சம் தூரமா நிக்க பாருங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க இப்படியே எடுங்க.
எப்பா எப்படி நடிக்கிறான் எங்கள் அண்ணன் இருந்தோடனே கிட்ட கூட வர மாட்டேக்கான்.
மாப்பிள்ளை கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அப்பதான் போட்டோக்கு அழகா இருக்கும். இல்ல மச்சான், அது வந்து அட தள்ளி நில்லுங்க மாப்பிள்ள, இன்னும் என்ன ரெண்டு வாரத்துல கல்யாணமே நடக்க போகுது. ம் தள்ளி நில்லுங்க.
ஆ போட்டோ எடுக்க போறேன், ஸ்மைல் ப்ளீஸ். ஆ சார் போட்டோ எடுத்தாச்சு.
மாப்பிள்ள ஒரே நிமிஷம் இருங்க, ஃபோன் வேற அடிக்கி, நான் யாரு என்னன்னு பேசிட்டு வரேன். ஆ சரி மச்சான்.
ஹேய் ஏய் திரும்பு. என்ன சார் என் பக்கத்தில் கூட நின்று ஃபோட்டோ எடுக்க மாட்டீங்களோ?
குட்டிமா உங்க அண்ணன் இருந்தாவல்ல, பிறகு நம்மள எதுவும் நினைச்சக்கூடாது, அதனால இப்படி சொன்னேன். உன்கிட்ட வராம நான் இருப்பேனா அடி தங்கம். என் அழகு தேவதை, ரெட் கலர் சாரியில எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா நீ?
நீயும் தான் சூப்பராக இருக்க.
என் அழகு செல்லக்குட்டி, உம்மா உம்மா.
<laughs>
என் கண்ணால பேச அட உடம்பெல்லாம் கூச, இனி பூ பூக்கும் ஆசை அது எல்லாம் ஒட்டான. களவாணி வாசம் இனி என்ன சுத்தி வீசும், அட தலகாணி பேசும் எனக்கு ஒண்ணும் தெரியல.
தீயா எட்டி சிரிச்ச ராத்திரியில் உசுர நீய எரிச்ச, பாய நீய விரிச்ச, பட்டு நித வாசிக மூடி மறைச்ச.
ஒரு ஃபோனாச்சும் பண்ணுறானா பாரேன். இதுதான் இவன்கிட்ட பிடிக்காதது. வேலைக்குன்னு போயிட்டு அப்படியே மறந்துட வேண்டியது. ம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புனேன், அதை கூட இன்னும் பார்க்கல அந்த கிறுக்கு பையன். சரி நம்மளே ஃபோன் போடுவோம்.
அப்பாடா, இவ்வளோ நேரமா சிஸ்டம் கூட போராடி கஷ்டப்பட்டு ஒரு வழியா அந்த ஒர்க்கை முடிச்சிட்டேன். தலையே வலிக்குது. கொஞ்ச நேரம் போய் டீ குடிச்சிட்டு வந்தாதான் மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.
கால் போகுது, எடுக்கவே மாட்டக்கான்.
ஃபோன் வேற எங்க கடந்து அடிக்குன்னு தெரியலையே. ஹலோ சொல்லுமா.
உனக்கு என்ன பிடிக்கவே இல்லை. நீ முன்ன மாதிரி இல்லை தெரியுமா? உன்னெல்லாம் எத்தனை தடவை கால் பண்ணி பேசுவா, இப்போ பேசவே மாட்டக்கா.
அடியே செல்லம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வேலை கொஞ்சம் நிறையாம்மா, டைம்குள்ளே முடிக்கணும்னு மேனேஜர் வேற கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணாரா, அதான் இப்போதான் வேலையை முடிச்சுட்டு சரி ஒரு டீ சாப்பிட போலான்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ கூப்பிட்ட.
உனக்கு டீ சாப்பிட போகணுன்னு யோசிக்கலாம் நேரம் இருக்குது, என்னை பற்றி யோசிக்க நேரம் இல்லைல்ல.
<laughs> அப்படிலாம் இல்லடி தங்கம்.
பே, நீ ஒன்றும் என்கிட்ட பேச வேண்டாம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோனில் ஒரு வீடியோ பார்த்தேன் தெரியுமா? அதை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்து நானே வீட்டில் கஷ்டப்பட்டு அதை ட்ரை பண்ணேன். ஆனால் கொஞ்சம் உப்பு பத்தலை தான், இருந்தாலும் சூப்பராக இருந்து. உனக்கு நானே செஞ்சனேன்னு வீடியோலாம் எடுத்து அனுப்புனேன் தெரியுமா? அதையும் நீ இன்னும் பார்க்கவே இல்லை.
பாருடா, என் தங்க பிள்ளையே சமைச்சிச்சா? என்ன சமைச்சிச்சு?
அதெல்லாம் ஒன்றும் நீ கேட்க தேவையில்ல. நான் அனுப்பி ஒரு மணி நேரம் ஆச்சு, இப்போ வரைக்கும் நீ பார்க்கவே இல்லைல்ல. அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்க?
நான் வேணும்னு பார்க்காம இருந்திருப்பேன்னு நீ நினைக்கியா சொல்லு?
வேணும்னு இருந்திருக்க மாட்டேதான், இருந்தாலும் நீ ஏன் சொல்லு, நானும் வீட்டில் சும்மா தான் இருக்கேன். எப்படா நீ பேசுவேன்னு தானே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்பப்போ எனக்கு ஒரு ரெண்டு மெசேஜ் ஒரு காலாவது பண்ணால் எனக்கும் நல்லா இருக்கும்ல.
சரிம்மா, சாரி, இனிமேல் அப்படி இருக்கல. அப்பப்போ கூப்பிட்டு உனக்கு பேசுறேன். என்னம்மா, நான் டைமுக்குள்ள முடிக்க முடியாதுன்னு தான் கொஞ்சம் டென்ஷனா வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா அதனால பேச முடியல.
உன்னை நான் வேலை பார்க்காதேன்னு சொல்லவே இல்லை விஜய். உனக்கு வேலை இருந்தால் கூட எனக்கு கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசு. கூப்பிட்டு எனக்கு வேலை இருக்குது, நான் அப்புறமா கூப்பிடுறேன், நீ ஏதாவது பண்ணிட்டுரு, நான் வந்துடுறேன்னு சொன்னால் கூட எனக்கு ஓகேவாக தான் இருக்கும். எதுவுமே பேசலங்கும்போது தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
சரிடி தங்கம், இதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுவியா சொல்லு?
சரி, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, சிரி பார்க்கலாம்.
சிரிக்க முடியாது.
அப்ப முறைக்கிறியா?
பாத்தியா பாத்தியா, சிரிக்க முடியாதுன்னா சிரிக்க வைக்க மாட்டேங்கிற.
<laughs> பைத்தியக்காரி பைத்தியக்காரி. சரி, என்ன இப்படி சமைச்சீங்க சொல்லுங்க.
பேரெல்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ ஒன்று வச்சுக்கோ. நான் இந்த மாதிரி ஏதாவது பார்க்கும்போது ஆசையாக இருந்தேன்னா வீட்டில் அதுக்கு ஏற்ற பொருளெல்லாம் இருக்கான்னு பார்ப்பேன். அவங்க சொன்ன பொருளெல்லாம் வீட்டில் இருந்துன்னா நானே செஞ்சுருவேன். ஆனால் பேரெல்லாம் எனக்கு தெரியாது.
<laughs> பேர் தெரியாதா? சரி, நம்மளே ஒரு பேரை வச்சுக்கிட வேண்டியதான். சரி தங்கம், நீ என் மேல கோச்சுக்காத என்ன. ஏதாவது நான் பண்ணியது உனக்கு பிடிக்கலன்னா நீ இப்படி சொல்லிருந்தா மாத்திக்கிடுவேன் உனக்காக, சரியா?
சரிடி தங்கப்பிள்ளை.
என் குட்டி மயில் இப்ப என்ன பண்ணுது?
உன் குட்டி மயிலே இப்போ அவள் புருஷன் கூட பேசிகிட்டு இருக்கு.
அடடடடே, புருஷன்கிட்ட பேசுதா? பேசட்டும் பேசட்டும்.
என்னங்க?
ஐயையோ, என்னம்மா இப்படி திடீர்னு மரியாதைலாம் கொடுக்கா? எனக்கு திடீர்னு நெஞ்சு வெளியே வந்துரும் போல் இருக்கே.
ஐயாப்பா, எவ்வளோ ஆசையாக கூப்பிட்டேன்.
சரி சரி சரி, கூப்பிடு கூப்பிடு.
அதெல்லாம் முடியாதுப்பா. உங்கள் வாய்ப்பை நீங்கள் இழந்து விட்டீர்கள் விஜய். எப்போவாவது தான் எனக்கே மரியாதை கொடுக்கணும்னு தோணும். நானே மரியாதையாக பேசுவேன். நீ ஏன் அதுக்கு எடுத்துக்கிட்டா போ. இனி எனக்கு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு தான் நான் மரியாதை கொடுப்பேன்.
ஆ, என்ன பண்றது, வெயிட் பண்ணியே என்னைக்கு நீ மரியாதையா பேசுறேன்னு நானும் பாக்கேன்.
ஐயா, இவன் பெரிய ஆள், இவனுக்கு மரியாதை வேற.
ஐயா பே. சரி, நீ செஞ்சதை சாப்பிட்டியா என்ன?
சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் உப்பு பத்தலை.
முழுசும் சாப்பிட்டியா எப்படி?
இல்லையே, நான் எப்படி செஞ்சு நானே சாப்பிடுவேனா? ஸ்வேதாக்கு வச்சுருக்கேன், அவள் வந்து சாப்பிடுவா.
பாவம், வளர வேண்டிய புள்ள, கண்டிப்பா நீ சமைச்சத அவ சாப்பிட்டே தான் ஆகணுமா?
ஐயா, அவ்வளோ மோசமாக ஒன்றும் நான் சமைக்க மாட்டேன். என்ன இப்போ நீ இங்கே இருந்தால் உனக்கு தான் கொடுத்துருப்பேன். நீ இல்லைங்கனால தான் நான் அவளுக்கு தாரேன். கல்யாணத்துக்கு பிறகுலாம் நான் என்ன செஞ்சாலும் பேசாமல் சாப்பிடணும் என்ன.
ஐயையோ, இவ்வளோ பெரிய தண்டனையா?
தண்டனையா? உனக்கு அப்படிதான்ல இருக்கும். உனக்காக கஷ்டப்பட்டு நான் சமைக்கலாம் கற்றுக்கிட்டேன்ல, உனக்கு அப்படி தான் இருக்கும். சமைக்க தெரியாமல் ரொம்ப மோசமாக ஏதாவது பண்ணுறவகிட்ட நீ போய் மாட்டிருக்கணும், அப்போ தெரியும். ம்
பெரிய செஃப்பு தான் நீங்க. எனக்காக ஆசையா பாயாசம் செஞ்சு கொண்டு வரேன்னு அதுல உப்பள்ளி போட்டவ தானே நீ?
அது அது ஏதோ தெரியாமல் நடந்தது. அப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க படிச்சுட்டு இருந்தேன். அதனால தெரியாமல் தப்பு நடந்துட்டு. அதுக்கு பிறகு ஒரு வருஷமாக நான் நல்லா தான் சமைக்கேன். என்ன? ம், வாயை மூடு.
ம் ம் நல்லா சமாளிக்கிற. நீ எப்படி சமைச்சு தந்தாலும் வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு கேவலமா இருந்தாலும் உன் புருஷன் நான் எதுக்கு இருக்கேன், நான் சாப்பிடுவேன். நீ வருத்தப்படாத என்ன. என்னனாலும் சமைச்சு கொடு. என் பொண்டாட்டி கையால சாப்பிட நான்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், சரியா?
<laughs>